அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓபிஎஸ் தவெக கூட்டணி, NDA கூட்டணிக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வைத்த செக், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் NDA கூட்டணியே தமிழகத்தில் அமைஞ்சிருக்குது. அந்த NDA கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில டிடிவி தினகரனுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குமான நெருக்கடி வந்து அதிகமாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஏற்றிக்குவாங்களா அப்படிங்கிறதா பிரதான ஒரு கேள்வியாகவும் இருந்தது. அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் போட்டு உடைச்சிட்டாங்க. அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்திட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனேயே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தில் வருவாய் மாவட்ட வாரியாக தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்களோடு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. இந்த ஆலோசனை கூட்டமானது ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கவிஞர் கண்ணன்ஜி, வெள்ளமண்டி நடராஜன், இவங்க எல்லாருமே வந்து இந்த ஆய்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆய்வு கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து எழுத்துப்பூர்வமாக வாங்கினாங்க. பின்னர் வந்து செய்தியாளர் சந்திப்பும் நடந்தது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன இரண்டு செய்திகள் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி அமைச்சது சந்திக்காமலும் போயிட்டாங்க, அது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போதெல்லாம் அவர்கள் வந்து எந்த இலக்கை நோக்கி நகருகிறாங்க அப்படின்னு தெரியல, தெரிஞ்ச பின்னாடி உங்களுக்கு வந்து நான் கருத்தை சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்று நல்ல இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு செய்திகள் தான் இன்னைக்கு அரசியல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஓபிஎஸ் எதை நோக்கி நகர்கிறார் அப்படிங்கிறதா இங்க கேள்வியாவே இருக்குது. தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில NDA கூட்டணி அமையுது அப்படின்னா NDA கூட்டணிக்கு உள்ள இருக்கக்கூடிய கட்சிகளை அமித்ஷா வந்து எந்த விதமான ஒரு ஆலோசனை நடத்தாம தன்னிச்சையா ஒரு முடிவை எடுத்துட்டார். இந்த முடிவு ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல மன வருத்தத்தை தான் கொடுத்திருக்கும். அது எல்லாருக்கும் அறிந்ததுதான். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து மோடி அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து கூட்டணியை உறுதி செஞ்சாரு. அதற்கடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு அந்த கூட்டணியை விட்டு விலகி வந்தார். அதற்கு ஒரு காரணம் சொன்னாரு, சிறுபான்மையினுடைய வாக்கு எங்களுக்கு வந்து வரமாட்டேங்குது பிஜேபியில கூட்டணி வச்சதுனால, அதனால நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகிறோம்னு சொன்னார். எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாட்டில் இதே எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இனிமே சிறுபான்மையினுடைய பாதுகாவலனே நான் தான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த 2024 தேர்தலை சந்திச்சு முடிச்ச உடனேயே பிஜேபியோடு இப்ப போய் கூட்டணியை வச்சுக்கிட்டார். அப்படி எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய முன்னுரிமையை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுக்கல ஏன் அப்படிங்கிறதான் இங்க அதிமுகவுடைய தொண்டர்களின் குமுறலாக இருக்குது.
இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சும்மா இல்லை, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் வந்து அரசியல் பாடம் கற்றிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 2001லிருந்து 2021 சட்டசபை தேர்தல் வரைக்குமே சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் எல்லா தேர்தலுமே வந்து கூட்டணி அமைச்சு வியூகங்களை வந்து வகுத்து தேர்தலை நடத்தி முடிச்ச ஒரு அனுபவம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து நிறையவே இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் NDA கூட்டணிக்குமான ஒரு செய்தியை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெளிவாக வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. தான் தமிழக வெற்றி கழகம் நல்ல இலக்கை நோக்கி நகர்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஒன்றுபட்ட அதிமுக உருவாகி அது NDA கூட்டணியோட இணைந்து தேர்தலை சந்திச்சது அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும், ஒரு திமுக வந்து வீழ்த்துவதற்கு வழியாகவும் இருக்கும். அதிமுக பிளவாவே இருக்குது. அந்த பிளவை ஒருங்கிணைக்காம எடப்பாடி பழனிசாமியில ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க NDA. எடப்பாடி பழனிசாமி தனிச்சு இருந்தாலும் தோல்வியை தான் சந்திப்பாரு. NDA கூட்டணி தனிச்சு நின்றாலுமே தோல்வி தான் சந்திக்கும். இரண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலுமே தேர்தல் களத்தை சந்திச்சாலுமே மிகப்பெரிய அளவுல தோல்வி தான் சந்திப்பாங்க. அதிமுக ஒன்றிணையாம இன்னைக்கு வந்து NDA கூட்டணியோடு இது அதிமுகவை இணைச்சு ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டணியும் தோல்வியை தான் சந்திக்கும். இப்படி தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டணியை இன்னைக்கு அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறாங்க. அதிமுக பலவீனம் அடையுது, திமுக வளர்ச்சி அடையுது. மீண்டும் திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் ஒருங்கிணைந்து வேலை செய்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தொண்டர்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக ஒருங்கிணைந்தாதானே வெற்றி, ஒருங்கிணைவில்லை என்றால் தோல்விதானே. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து NDA கூட்டணியை உருவாக்கக்கூடிய வியூகங்களை வகுக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எங்களை மதிக்காம, எங்களுடைய ஆலோசனை நடத்தாம, எங்கள்கிட்ட எந்த வித கருத்தும் கேட்காம நீங்க வந்து NDA கூட்டணியை வந்து தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற செய்தியை சொன்னதோடு, நாங்க வந்து தமிழக ஒத்த கருத்துடைய இருக்கக்கூடிய மற்றவங்க பக்கம் போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க ஐயா ஓபிஎஸ். பிஜேபி இதை வந்து நீங்க பரிசீலனை பண்ணணும். NDA கூட்டணி எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு முடிவை வந்து பிஜேபி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒரு செல்வாக்கோட தான் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் தேர்தலை சந்திச்சு எங்கள்கிட்ட இத்தனை சதவீதம் வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிக்காவிட்டாலுமே, ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில செல்வாக்குள்ள ஒரு கட்சியா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் மதிக்காம கருத்துக்களை கேட்காம நீங்க ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாற்று கூட்டணியா ஒத்த கருத்துள்ள ஒரு கட்சிகளோடு ஒருங்கிணைந்து நாங்க போகவும் தயங்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்களோட வந்து சேர மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் அவங்களுமே வந்து இருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருந்தா என்ன, இல்லாட்ட என்ன, NDA கூட்டணியில இருந்தா என்ன, இல்லாட்ட என்ன, நம்மளுடைய நோக்கம் என்ன? தொண்டர்களுடைய உரிமையை வந்து மீட்பதுதான். அந்த தொண்டர்களுடைய உரிமையை அபகரிச்சவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணியில நம்ம போய் இணைஞ்சோம் அப்படின்னா அப்ப நம்ம எந்த நோக்கத்துக்கு நம்ம அங்கிருந்து வெளியில வந்தோமோ அந்த நோக்கம் தடமாறிடும் அப்படிங்கிறத மாவட்ட செயலாளர்களை ஒரு சிலர் வந்து சொல்லவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை யாரும் ஏத்துக்கிறல. எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தி நீங்க அரசியல் களத்தை சந்திச்சீங்க அப்படின்னா தோல்வி மட்டும்தான் மிச்சம், வெற்றி பெறவே முடியாது. அவர் கையில இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னமும் தற்காலிகமானதுதான், நிரந்தரமானது கிடையாது. இந்த இரட்டை இலை சின்னம் ஒரு விசாரணை, இறுதி விசாரணைக்கு துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க தேர்தல் ஆணையம். இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது குழப்பத்தில் இருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக இன்னைக்கு பாதியா தான் இருக்கு. அண்ணாமலையை நம்பி அரசியலுக்கு வந்த இளைஞர்கள் எல்லாருமே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற அதிமுகவும் பாதி அதிமுகவா தான் இருக்குது. அங்கே செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருக்காங்களே தவிர தொண்டர்கள் அவங்க பக்கம் கிடையாது. தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலேயாவது வெற்றி பெற்றிருப்பாங்க. மிக படு மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சதுல கிட்டத்தட்ட 100 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழந்திருக்கு. இதையெல்லாம் கவனிக்காம, இதையெல்லாம் பொருள்படுத்தாம தான் மட்டும் ஒட்ட தலைமையில் இருந்தா போதுங்கிறத எண்ணிதான் எடப்பாடி பழனிசாமி கட்சியை வழி நடத்துறாரு, அழிவுக்கும் கொண்டு போறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவரை நம்பி போனோம்னா நம்ம வெற்றி பெற்றலாம்னு சொல்லிவிட்டு பிஜேபி நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் சேர்த்து தமிழகத்துல அழிக்க பாக்குறாரு. அதை பிஜேபி வந்து புரிஞ்சுக்கிறல. இப்ப NDA கூட்டணியை விரிவுபடுத்த நினைக்கிற அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி கூட்டணி உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த மேல நம்ம வந்து ஆள்றோம், நம்ம சொன்னா எது வேணாலும் கேட்டுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா நினைச்சாருன்னா அது முற்றிலும் வந்து தவறு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சாதாரணமா நீங்க வந்து யாரும் வந்து எடை போட முடியாது. பல காலங்களா வந்து அரசியல் வியூகங்களை வகுத்து தேர்தலை சந்திச்சு வெற்றியும் கண்டவர். அவருடைய அரசியல் வியூகம் வந்து இன்னும் வளர்ற கட்சிகள்லாம் ரொம்ப தேவைப்படுது. நீங்க இப்படி எங்களை ஆலோசிக்காம நீங்க வந்து எல்லா முடிவுகளையும் நீங்களே எடுத்தீங்க அப்படின்னா, ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாம இந்த கூட்டணியை நீங்க உறுதிப்படுத்துனீங்க அப்படின்னா, நீங்க எடப்பாடி பழனிசாமி தலைமை தான் இங்க முக்கியம் சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, மாற்றா இங்க ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு நாங்கள் இணையோம் அப்படிங்கிறத சூசகமா சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. தவெக வந்து எந்த இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறதுன்னு இதுவரையிலும் தெரியல, தெரிஞ்சாதான் நாங்கள் கருத்துக்களை நாங்கள் சொல்ல முடியும்னு சொன்ன ஐயா ஓபிஎஸ் நேற்றைய செய்தியாளர் சந்திப்புல தவெக நல்ல நோக்கத்துல நகர்ந்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு புகழ்ந்து பேசினது பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்குறாங்க. இதை உணர்ந்து பிஜேபி செயல்பட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.